வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய அந்த சாணக்கியா, அந்த பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் அப்படின்னு அவர் வந்து நடத்திக்கு இருக்காரு. அதில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ மூலமாக நிறைய தகவல்களை வந்து வெளியே வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்னன்னா, அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த நிதியாண்டு இருக்குல்ல, அதாவது ஏப்ரல் ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்தியாவில் போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகள் எவ்வளவு கிலோமீட்டருக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் இந்தியாவில் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஆர்டிஐ மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன தெரியுமா தகவல் கிடைச்சிருக்கு? போன வருஷம் மட்டும் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்டருக்கு தேசிய நெடுஞ்சாலை போடப்பட்டிருக்கு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்டருக்கு ஹைவேஸ் வந்து போட்டிருக்காங்க, நேஷனல் ஹைவேஸ் போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பதில் வந்து கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, aswin சொன்ன ஒரு வார்த்தை அதிர்ச்சியில் திமுக அப்படிங்கிறது ரெண்டாவது topic. Cricket player Ravichandran Ashwin இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர், ஓகே, பல்வேறு மாநிலங்களில் போய் விளையாண்டுருப்பாரு, பல்வேறு நாடுகளுக்கு போயிருப்பாரு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. அப்போ ஒரு மொழியுடைய முக்கியத்துவம் எவ்வளவு, ஒரு மொழி எவ்வளவு முக்கியம், நிறையா மொழிகளை அடிஷ்னலாக எவ்வளோ எவ்வளோ மொழிகளை கற்றுக்கணுமோ அவ்வளோ கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார். அது அவருடைய பேட்டியில் வந்து தெரிஞ்சிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம சொல்லுவோம் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் என்னைக்கு எனக்கு ஹிந்தியே தெரியாது, கொஞ்சம் கற்றுக்கலைன்னா கஷ்டம்டா அப்படின்னு சொல்கிறோமோ அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரவிச்சந்திர aswin அவர்கள் சொல்லியிருக்காரு. மறுபடியும் சொல்கிறேன், ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு நம்ம வேணா சொல்லலாம். ஆனால் என்னைக்கு எனக்கு ஹிந்தியே தெரியாது, கொஞ்சம் கற்றுக்கலைன்னா கஷ்டம்டா அப்படின்னு சொல்கிறோமோ அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு aswin சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, ஹிந்தி உட்பட எவ்வளவு லாங்குவேஜஸ் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னாலும் அதை கற்றுக்கோங்க, கற்றுக்காம இருந்துடாதீங்க, ரொம்ப முக்கியம் அப்படின்னு aswin சொல்ல வராரு. இது ரெண்டாவது டாபிக். ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட்லாம் போட்டது திமுகவினர் தான். ஸோ அதுக்கு எதிராக தான் aswin அவர்கள் பேசியிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, murasoli இருக்காங்க பார்த்தீங்களா, murasoli வந்து இப்போ அவங்களுடைய பத்திரிகையில் ஒரு செய்தி வந்து போட்டிருக்காங்க. அதற்கு பாஜக கடும் எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு அறுபத்தி மூணு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணை வந்து நடந்தால் உண்மைகள் வந்து வராது, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. இப்போ murasoli என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் டெல்லியிலேருந்து மூக்க நுழைச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். தமிழகத்தில் bjp ஒரு சீட்டை கூட வந்து ஜெயிக்கலை. அப்படி இருந்தும் எப்படி அமைச்சராக கண்டினியூ ஆகிறதுல, அமைச்சராக இருக்கிறதுல கூச்சமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முரசொலி வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இதற்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு எதிராக நிதியமைச்சர் பொறுப்பாக அவங்க வந்து ஒரு விமர்சனத்தை பண்ணால் சம்பந்தமே இல்லாமல் அவங்க வந்து அமைச்சராக தொடர்றதுல கூச்சமா இல்லையா அப்படின்னு முரசொலி வந்து கேள்வி வந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. நிர்மலா மேடமு கோவிட் காலகட்டத்தில் பல உலக நாடுகள் பொருளாதாரத்தில் மந்தமான ஒரு டைரக்ஷனில் நகரும்போது இந்தியாவுடைய பொருளாதாரத்தை ரொம்ப ஸ்டெடியாக ரொம்ப நல்ல ஒரு டைரக்ஷனில் இந்திய பொருளாதாரத்தை கூட்டிகிட்டு வந்தவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க நிதியமைச்சராக தொடர்றதுல என்ன வந்து தயக்கம், அவங்க தான் கரெக்டான ஒரு ஆள் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. சம்மந்தமே இல்லாமல் இப்படியெல்லாம் கேள்வி எழுப்புறதுனால தான், இப்படியெல்லாம் வந்து எழுதுறதுனால தான் அண்ணாமலை முரசொலியை என்ன பேப்பர்னு சொன்னார் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கா அப்படின்னு பாஜக தொடர் கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.